ரிஷப லக்னத்துக்கு 3ஆம் இடத்துக்குரிய சந்திரன் 12ஆம் இடத்துல இருந்தால் இந்த மாதிரி ஜாதகர்கள் ஒன்று குறை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு குணத்தோட வாழக்கூடிய நபர்களாக இருப்பாங்க, அல்லது வாழ்க்கையில் நம்பிக்கை இழந்து வாழக்கூடிய நபர்களாக இருப்பாங்க, அல்லது வாழ்க்கையில் திருப்தி இல்லாத ஒரு மனநிலைமையோடு வாழக்கூடிய ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க. இங்கே இவங்களுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி உறவுகள், நண்பர்களுடைய உறவுகளில் ஏதாவது ஒரு மன குறைபாடோ இல்லை ஏதாவது ஒரு திருப்தி இல்லாத ஒரு சூழ்நிலையோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து உண்டு. இங்கே சந்திரன் அஷ்டவர்க்கத்தில் நல்லா வலுவாச்சுன்னா பொதுவாக வந்து திடமான தீர்க்கமான முடிவு எடுக்கிற மாதிரி இருந்தாலுமே அந்த முடிவுகள் சரியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே குறைவு. இங்கே சந்திரன் அஷ்டவர்க்கத்தில் வலுவிழந்துருச்சுன்னா பொதுவாக இவங்களுக்கு வந்து மனச்சோர்வு உண்டாகும். தைரியமாகவும் சீக்கிரமாகவும் ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருக்க மாட்டாங்க. அடுத்தவங்களுடைய துணையை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. அதனாலே வாழ்க்கையில் பல சாதனைகளை புரிகிறதுக்கு இவங்களுக்கு வாய்ப்புகள் குறைஞ்சி விடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. நன்றி, வணக்கம்.